Top Paris Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். இன்று வந்து நான் சந்திக்க போகிறது மற்றும் உங்களோட கதைக்க போகிற ஒரு விடயம் வந்து எங்களுடைய காப்புறுதி. எங்களுடைய காப்புறுதி என்னும் பொழுது நாங்கள் வந்து தனிநபராக எங்களுக்கு ஒரு காப்புறுதியை ஏற்படுத்தி கொள்வோம். அத்தோடு நாங்கள் ஒரு வீட்டில் இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு வீட்டு காப்புறுதியை நாங்கள் ஏற்படுத்தி கொள்வோம். அத்தோடு வந்து நாங்கள் ஒரு வாகனம் வச்சிருந்தோம்னு சொன்னால் அதற்கு வாகன காப்புறுதி எங்களுக்கு தேவை. நாங்கள் ஒருவேளை வர்த்தக நிலையங்கள் வச்சிருந்தோம்னா வர்த்தகத்துக்கு ஒரு காப்புறுதி. அப்படி எப்படி பார்த்தாலும் இந்த நாட்டில் நாங்கள் ஏதோ ஒரு விடயத்தில், ஐரோப்பா போன்ற இந்த நாடுகளில் வந்து நாங்கள் ஏதோ ஒரு விடயத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு காப்புறுதியை வந்து நான் கட்டாயம் போட்டே ஆகணும். ஏன்னு சொன்னால் இங்கே பொருளாதாரத்துக்கு வந்து அந்த காப்புறுதி தான் எங்களுக்கு வந்து ஒரு உகந்த விடயமாக காணப்படுகிறது. அப்போ இன்றைக்கு நான் வந்து இந்த காப்புறுதி சம்பந்தமாக ஒரு இந்த காப்புறுதி நிறுவனத்தின் ஒரு இயக்குனரோட நான் வந்து சந்திக்க போகிறேன். அந்த காப்புறுதி நிறுவனம் என்ன பேருன்னு சொன்னால் ஸ்மார்ட் இன்சூரன்ஸ், ஸ்மார்ட் அசூரன்ஸ், ஸ்மார்ட் அசூரன்ஸ் என்ற நிறுவனரோட நான் சந்திக்க போகிறேன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம். நீங்கள்?
உங்களோட பேர் என்ன?
அபி.
நீங்கள் இந்த பிரான்ஸில் எவ்வளோ காலமாக வாழ்ந்து உங்களுடைய கல்வியில் எந்த துறையில் கல்வியை முடிச்சிருக்கீங்க?
ஃப்ரான்ஸில் இப்போ நான் சின்ன வயசுலேயே வந்து 7 வயசில் வந்தேன் நான் ஃப்ரான்ஸுக்கு.
ஓகே.
அப்போ படிப்பை முடிச்சுட்டு
எந்த துறையில் உங்களுடைய கல்வியை முடிச்சிருக்கீங்க?
கொமர்ஸை எஸ்டேட் கொமர்ஸ் டிகிரி முடித்து இன்சூரன்ஸ் துறைக்கு தேர்ந்தெடுத்த நான்.
காமர்ஸில் முடிச்சிருக்கீங்க. ஓகே. அப்போ நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் துறையில் நீங்கள் எவ்வளோ காலமாக பயணம் செய்கிறீங்க?
இன்சூரன்ஸ் தேர்ந்தெடுத்த பிறகு 2009 இருந்து 2017 மட்டும் ஒரு சாதாரணமான சலாரியாக ஒரு கம்பெனியில் வேலை செய்து, அந்த 2017 வந்து ஒரு 2017இல் நான் அந்த துறையை சொந்தமாக வேண்டி இப்போ ஸ்மார்ட் அஸ்யூவாக நடத்துகிறேன்.
ம் ம் ஓகே. உங்களுடைய நிறுவனம் எவ்வாறான காப்புறுதிகளை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது?
ஸ்மார்ட் அஸ்யூவில் வந்து நாங்கள் எல்லா வகையான காப்புறுதியும் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு தேவையான முறையில் உங்களுக்கு ஒரு காப்புறுதி வேணுமென்று சொன்னால், அதாவது வீட்டு காப்புறுதி, வாகன காப்புறுதி, ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, அது மீறி வர்த்தக காப்புறுதி, அதாவது ப்ரொஃபஷனல் காப்புறுதி வந்து இப்போ கூடுதலாக வந்து இப்போ தமிழாக்கள்
வர்த்த காப்புறுதி. எங்களுடைய மக்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் போகும்பொழுது எங்களுக்கு கட்டாயம் அந்த உழைப்பாளர்களுடைய வர்த்தகத்தில் நாங்கள் பயணம் செய்கிறோம். தமிழர்களுக்கு குறிப்பாக வந்து வர்த்தகம் வந்து முக்கியமாக இருக்கிறோம். நீங்கள் வர்த்தக காப்புறுதி பற்றி சொல்லுங்கள்.
அதில் கூட நாங்கள் இப்போ கொன்ட்ரா செய்யக்கூடிய வசதி எங்களுக்கு இருக்குது
ஃபுல்லாக, அதாவது ஒரு நிறுவனத்தின முழு வர்த்தகர்கள் எல்லாருக்கும் வேலை செய்கிற ஆட்களுக்கும்.
எல்லாருக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து எந்தெந்த கம்பெனிகளோட இணைஞ்சு உங்களுடைய இன்சூரன்ஸை மேற்கொள்கிறீங்க?
ஓகே, கம்பெனிகள் வந்து நாங்கள் முக்கியமாக அக்ஸா, அலியான்ஸ், ஜெனராலி, ஸ்விஸ் லைஃப் 4 முக்கியமான, அதாவது உலகத்திலேயே பெரிய முக்கியமான கம்பெனி.
ஓகே. பெரிய கம்பெனிகள்.
மிச்சம் 10 கம்பெனிகள், 15 கம்பெனிகள் கீழே வந்து எங்களுக்கு வேறு கம்பெனியிலும் பிரான்ஸில் உட்பட கம்பெனியிலும் வேலை செய்கிறோம்.
பிரான்ஸ் உட்பட இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த வர்த்தக காப்புறுதியை பற்றி எனக்கு ஒருக்கா சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் இன்றைய லெவலில் வர்த்தக காப்புறுதி எங்களுக்கு மிக மிக முக்கியமாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து தொழில் செய்கிறோம், ஒரு இன்சூரன்ஸ் போடுறது இல்லை. நிறைய பேர் நாங்கள் வந்து வேலையாளர் பணியமர்த்துறோம், அந்த வேலையாளுக்கு வந்து நாங்கள் ஒரு முச்சுவல் எடுத்து கொடுக்குறோம் இல்லை. ஒருவேளை வந்து முச்சுவல் இல்லாத பட்சத்தில் அவருக்கு வர்த்தகர் நடத்துகிறவருக்கு நிறைய ஃபைன் கட்ட வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போ அதற்கு பதிலாக அவர் முச்சுவலே போட்டு கொடுக்கலாம். ஏன்னு சொன்னால் ஒப்புளிக்கத்துவம் இந்த நாட்டு சட்டத்தின்படி ஒருவர் வந்து கட்டாயம் வந்து முச்சுவல் கொடுக்கணும். அப்போ அதுகளை பற்றி எனக்கு ஒருக்கா வர்த்தக காப்புறுதிக்கு என்னென்ன விடயம் உள்ளடங்குது, எது எது எங்களுக்கு கட்டாயம் தேவைன்றத ஒரு இது சொல்லுங்க.
ஓகே, ப்ரொஃபஷனல் அசியூரன்ஸ். ப்ரொஃபஷனல் அசியூரன்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே வந்து கட்டாயம், பிரான்ஸில் கட்டாயம்.
கட்டாயமும்
அது வந்து நீங்கள் லோக்கல் முதல் லோக்கலுக்கு முதல் போடுவீங்க.
லோக்கல்
உள்ளுக்குள்ள இப்போ வந்து
பொருட்களுக்கு
கொந்தனுக்கு போடக்குள்ள வந்து எவ்வளோத்துக்கு நீங்கள் தீர்மானத்தை போட போகிறீங்க.
கடையில் உள்ள பொருட்கள் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் யூரோ அந்த பெறுமதிக்கு நீங்கள் போடலாம். ஓகே,
மூன்றாவது விஷயம் வந்து ஜெரோம், அதாவது வந்து ஆறு நடத்துகிறவர், அவர் வந்து ஒரு தப்பான விஷயங்கள் இல்லாட்டி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி சிவில், அவர் செய்ய போகிற பிளேலுக்கு இல்லாட்டி தப்பான என்ன விபத்து நடந்தால் அவரை ப்ரொடேஜ் பண்ணுறதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி சிவில் ஒப்ளிஜே, அது ஒப்ளிகேட்டோ.
நடத்துகிறவர் விபத்து நடந்தால் அவருக்கும் இன்சூரன்ஸ் போடணும். ஓகே, ஓகே,
நாலாவது விஷயம் வேலை செய்கிற ஆட்களுக்கு மியூச்சுவல், நீங்கள் சொன்ன மாதிரி மியூச்சுவல் இப்போ வந்து ப்ரெவாயன்ஸ் அதெல்லாம் போட்டு கட்டாயமாக தேவை தான்.
வேலை செய்கிற ஆளுக்கு முச்சுவல். ஓமம். அதாவது வந்து ஒரு ஒரு கடையின் முழு A to Z முழு இன்சூரன்ஸையும் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க.
ஒப்ளிகேட்டோரமாக நாங்கள் போட்டு கொடுக்கணும்.
ஓகே.
ஒரு ஆள் எங்கள்கிட்ட வரைக்குள்ள வந்து அவருக்கு முழு விஷயமா நாங்கள் அது ஒரு பேக்காக போட்டு கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி அவர் வாகனம் இருந்தால் கூட வாகனத்து ப்ரொஃபஷனல் வாகனம் ஒரு 5, 6 வாகனம் இல்லாட்டி ஒரு வாகனம் 2 வாகனம் போட்டுக்கலாம்.
அவரோட வாகனம் இருந்தால் கூட வாகனம்
ஆனால் 5-6க்கு மேலே வந்து ஒரு கான்ட்ராக்ட்லேயே 5-6 வாகனத்துக்கு ஒன்றா போடலாம். அது வந்து ஒரு ஃபெசிலிட்டி இருக்கும்.
போடலாம். ஓகே,
அப்போ அவருக்கும் ஈஸியாக இருக்கும், பேமெண்ட்டும் மலிவாக இருக்கும்.
குறைவாக இருக்கும்.
அப்போ அப்படி ஃபெசிலிட்டி நாங்கள் போட்டு செய்யலாம், பிரச்சனை.
இப்போ ஒரு வர்த்தகர் உங்களுடைய அணுகும் பொழுது அவருக்கு ஏதாவது அடிஷனலாக என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கி என்னென்ன விடயங்கள் தேவையில்லை என்கின்ற விஷயத்தை நீங்கள் ஏதாவது ஏற்படுத்தி கொடுக்குறீங்களா?
முதல் வந்து அவர் ஆக்டிவிட்டி என்னென்னு பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுக்கு அந்த கொன்வென்ஷன் கொலெக்டிவ்ன்றது வந்து இப்போ ஒரு கொமர்ஸ் அலிமெண்டேஷன் செய்யக்குள்ள வந்து அந்த கொன்வென்ஷன் கொலெக்டிவ் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போட்டு கொடுப்போம்.
ஓகே.
விளங்குது. அது வந்து இப்போ கூடுதலாக வந்து கூத்தாப்பிட்ட கேட்டுட்டு தான் வரணும். அதை மீறி நாங்கள் ஒரு கூசையாக அவருக்கு முதல் ஒரு தொசியை எங்களுக்கு வரைக்குள்ள வந்து என்னென்ன உங்களுக்கு ஒப்ளிகாத்தோர், என்னென்ன ஒப்ளிகாத்தோர் இல்லை, என்னென்ன நீங்கள் செய்யணும்னு சொல்லி நாங்களே ஒரு அட்வைஸாக அவருக்கு முதல் சொல்லிடுவோம்.
ம் ம் ம்
இப்போ வந்து அவருக்கு தேவையான துவி இப்போ வந்து அவருக்கு விரும்பினா கொன்ட்ரா செய்துட்டு ஒப்பந்தம் போடலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே. உறவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைய லெவலில் இருக்கிற பொழுது எங்களுக்கு வந்து நாங்கள் நிறைய பேர் வர்த்தகத்தில் ஈடுபடுறோம். ஆனால் அந்த வர்த்தகத்தில் ஈடுபடும் எங்களுக்கு வந்து சரியான அந்த காப்புறுதி என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்கிறோம். நிறைய பேர் வந்து இதனால் நிறைய பேர் லொஸ்ட் ஆகி அந்த கடையிலேயே பூட்டிட்டு போகிற நிலைமையில் ஆடப்படுகிறீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது புரியும். மேற்கொண்டு நாங்கள் கதைப்போம். அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து இதில் வாகன காப்புறுதியை பற்றி சொல்லுவோம்.
வாகனம்ன்றது எல்லாருக்குமே சம்மந்தப்பட்ட விஷயம்.
பொதுவான விஷயமோ இல்லை, வாகனம் இல்லாத மனிதர்கள் இங்கே இல்லை.
வர்த்தகம் வேறு விஷயம், அது எல்லாரும் சம்மந்தப்பட்டது. இல்லை, வாகனம்ன்றது வந்து எல்லாரும்.
வாகனம் சம்மந்தப்படும்.
அப்போ அது வந்து மினிமம் அசியூரன்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி சிவில், அது எல்லாரும் போட வேண்டிய விஷயம்.
ம். ஓகே.
அதில் வந்து நாங்கள் வந்து இப்போ என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் எடுப்போம்.
ம்.
அதை வந்து நீங்கள் வேறு கம்பெனியிலேருந்து நிப்பாட்டுப்பட்டாலும் காசு பேமெண்ட் செய்யாட்டி இல்லாட்டி கணக்கு விபத்து வந்து நிப்பாட்டு
ம். பேமெண்ட் செய்யலை. விபத்து தொடர்ச்சியாக வாகன விபத்து உள்ளாகும் பொழுது அந்த நிறுவனம் வந்து அவருக்கான ஒப்பந்தத்தை ரிசீவ் பண்ணுவோம்.
ரெசிலிய பண்ணால் நாங்கள் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே.
லைசன்ஸ், அதாவது வந்து வெளிநாட்டு லைசன்ஸ், அதாவது ஸ்ரீலங்கன் லைசன்ஸோ
இப்போ நான் ஒரு ஸ்ரீலங்கன் உங்களை கூட்டிகிட்டு வரேன், அவருக்கு வந்து ஸ்ரீலங்கன் லைசன்ஸ் இருக்கும்பொழுது அவருக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் கொடுப்பீங்களா?
போட்டு கொடுக்கலாம். எங்கிட்ட அது அந்த வசதியும் இருக்குது, எங்கள் அந்த கம்பெனியும் இருக்குது, போடக்கூடிய வசதி
ஓகே. ம். அப்போ அவர் வந்து அந்த ஸ்ரீலங்கன் லைசன்ஸோடு இங்கே வந்து இன்சூரன்ஸ் போட்டபடியே அவர் இங்கேயும்.
போடலாம். அதுக்கும் நாங்கள் அதுக்கும் ஒரு கொசை சொல்லித்தான் போவோம். ஒரு வருஷத்துக்கு ஓடி ஒத்துழைக்கொள்ள பதிஞ்சு லைசன்ஸ் எடுக்க வரைக்கும் நாங்கள் அந்த இன்சூரன்ஸை போடலாம்.
ம். ஆமாம். ஆ, போடுவீங்க.
அதில் என்ன விஷயம், நல்ல விஷயம்னு சொன்னால், அந்த அவர் ஃப்ரெஞ்ச் லைசன்ஸ் இந்த வருஷம் எடுத்தாலும் அவர் ஸ்ரீலங்காவில் இப்போ எந்த ஆண்டு எடுத்தவரோ அந்த டேட்டை வச்சு தான் நான் பேந்தும் இன்சூரன்ஸ் போட கூட வசதி இருக்குது.
ம். வசதி இருக்குது. ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டு காப்புறுதி பற்றி
வீட்டு காப்புறுதி வந்து இப்போ அதுவும் வந்து நீங்கள் பொதுவான விஷயம், ஒப்ளிகேட்டுவார், ப்ரொப்ரியேட்டர், லொக்காட்டேர் எல்லாருக்கும், எச்சுடியம் எல்லாருக்கும் போட்டு கொடுக்கலாம்.
பொதுவான விஷயமே, கட்டாயம் கட்டாயம் ஒப்படைக்கத்துவமும். ம். ஓகே.
அதில் வந்து ஒரு தடையும் இல்லை.
ம்.
நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் போட்டு கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ நம்ம ஒரு வீட்டு காப்புறுதியை போடும் பொழுது வீட்டுக்கு தனியாக வீட்டுக்குள்ள உள்ள பொருட்களுக்கு அதுக்கு விட எங்களுடைய கையில் இருக்கிற பணம் நகை அப்படியே இதுக்கு மீதும் காப்புறுதி இருக்கா?
ஒப்ஷன் அது எல்லாமே வந்து ஒரு ஆப்ஷன் தான். இப்போ நீங்கள் வந்து கூட இப்போ வீட்டுக்கு வந்து ஒரு பேசிக்காக வந்து ஒரு காப்புறுதி போடைக்குள்ள வந்து அதில் வந்து ஒப்ளிகேட்டுவாக இருக்கிற கேரண்டி வந்து ஒப்ளிகேட்டுவாக இருக்கும்.
ஓ. ம்.
நீங்கள் வேறு ஆப்ஷன் வந்து கூட நீங்கள் உங்களுக்கு
இப்போ எங்களோட தமிழாக்கள் இருக்குன்னா நிறைய நகையை சேர்த்து வைக்கணும் வீட்டு.
அது கூடாது உண்மையில. ஆனால்
இல்லை, அந்த நகையை சேர்த்து வைக்கும்போது நகைக்கு வந்து பச்சூர் இல்லாமல் சேர்த்து வைப்போம், பில் இல்லாமல்.
அது பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அதான் சொல்கிறேன் கூடாத.
ஓ, அந்த அதுக்காக தான் கேட்குறேன் இன்சூரன்ஸ் என்ன மாதிரி அவைகளுக்கு உதவி செய்யும் என்று.
அது அப்படியான சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் பேங்க்கில் அதில் போடுற லொக்கரில் போடுற நல்ல.
களவு போனா
அப்போ அதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ்.
நல்லா வீட்டில் வச்சுக்க கூடாது. ம்.
நீங்கள் அப்படி அதை மீறி நீங்கள் வீட்டை வச்சிருந்து உங்களுக்கு ஃபேக்சர் இல்லாட்டி எப்படியும் வந்து ஒரு ப்ரூஃப் கேட்பினம், இன்சூரன்ஸ்லேருந்து ஒரு ப்ரூஃப் கேட்குறபடியாக அது இப்போ சில நேரம் வந்து அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது.
ம். சாதகமாக இருக்காது. ஓகே.
அப்போ நீங்கள் வந்து முக்கியமாக வந்து வீட்டுக்கு காப்புறுதி போய்க்கல ஒரு உங்களுக்கு ஃபேக்சுவல் அதில் இருந்தால் நீங்கள் அதை டிக்ளேர் பண்ணி 20,000 30,000 போட்டு போடலாம், பிரச்சனை இல்லை.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ டாக்குமெண்ட்ஸ் கேட்கல நீங்கள் கொடுக்கக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து அது இன்சூரன்ஸ் அந்த கொன்ட்ரால் எவ்வளோ இருக்கோ அதை அவள் தரத்தான் வரும்.
கரெக்டாக. இப்போ நாங்கள் வந்து ஒரு 3 விடயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்டேன். இது வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு மருத்துவ காப்புறுதி முக்கியமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் எங்கள் நிலத்துக்கு கீழே பெரிய ஒரு கழிவு நீர் ஓடிக்கொண்டிருக்கு உலகம் ஃபுல்லாக உள்ள ஐரோப்பிய நாடுகளில். அப்போ அந்த நிலத்துக்கு மேலே இருக்க எங்களுக்கு நிறைய வருத்தத்தோடு தான் இருக்கிறோம். சரி, அப்போ அதுக்கு எங்களுக்கு வந்து கட்டாயம் ஒரு மருத்துவ காப்புறுதி தேவை. இந்த மருத்துவ காப்புறுதி எவ்வாறு பெற்றுக்கொள்வது, இதில் என்னென்ன பலன்கள் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது.
மருத்துவ காப்புறுதி வந்து இப்போ வந்து மியூச்சுவல் என்று சொல்லி நம்ம ஃப்ரான்ஸில் சாந்தே காம்ப்ளிமெண்டர் சாந்தே மியூச்சுவல்.
ம்
அதாவது வந்து இப்போ வேலை செய்கிற மக்களுக்கு வந்து அது வந்து ஒட்டோமேட்டிக்காக நார்மல்மா ஒட்டோமேட்டிக்கமாக பத்திரம் போடத்தான் வேணும்.
ம் முதலாளி போடணும். ம்
ஸோ நீங்கள் வேலை செய்கிற நிறுவனம் போடத்தான் வேணும்.
போடத்தான் போடணும்.
வேலை செய்யாத மக்கள் இல்லாட்டி ரெட்ரெத்தே பென்ஷனில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் போட வேண்டும்.
ம் இது போடணும். ஓ
இண்டிவிஜுவல், அதாவது இண்டிவிஜுவலாக போடக்குள்ள வந்து அவங்க வயசு, அந்த வயசு ஆண்டை பார்த்து தான் ஒரு மியூச்சுவல் வந்து கணக்கு போடுவினம்.
ம் ஓகே.
அப்போ நீங்கள் வயசு கூடினா கொஞ்சம் மியூச்சுவலும் கூடும்,
ம் ம் காசு கட்டு காசு கூட.
கட்டு காசு கூடும்.
ம்
என்னென்னு சொன்னால் இப்போ வயசு போகத்தான் இப்போ சாந்தையும் கூடுதலாக வருத்தங்கள் வர்றது படியாக அப்போ அப்படி தான் அந்த கால்குல்.
ஆமாம்.
ஆனால் ஒப்ளிகாத்துவார் இல்லை. ஃப்ரான்ஸில் வந்து ஒரு மியூச்சுவல் வந்து ஒப்ளிகாத்துவார் இல்லை. ஏன்னா செக்யூரிட்டி சோஷியல் வந்து 70% எடுக்கும், 30% தானே.
அப்போ ஆமாம்.
இப்போ ஃப்ரான்ஸில் அந்த 30% தான் நாங்கள் அந்த காம்ப்ளிமெண்டர் சாந்தை போடும்.
ம் காமெடி போய் சேர்றோம்.
அப்போ அதில் கன பேர் போடாமல் இருக்கணும். ஆனால் போடாமல் இருக்கிறதுல வந்து ஒரு நஷ்டமான விஷயம் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லாட்டி மருத்துவ இதுகளுக்கு போய்க்குள்ள வந்து உங்களுக்கு உங்களோட கையால் காசு கொடுக்க வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை.
ம் கையால் காசு கொடுக்க வேண்டிய வழி தானே. இப்போ ஒரு நபர் வந்து முச்சுவல் வந்து தன்னுடைய நிறுவனத்தில் போட்டிருக்கிறார். ஆனால் அந்த முதலாளி வந்து சொல்றார் வந்து உனக்கு மட்டும் நான் முச்சுவல் போடுவேன், உன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு நான் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவருடைய முச்சுவலில் இருந்து அவருடைய மனைவி பிள்ளைகளுக்கு நீங்கள் முச்சுவல் எதுவும் போட்டுக் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அவற்றை மியூச்சுவல் வந்து அவரோட இருக்கட்டும், அது ஒப்ளிகத்துவாக வந்து அவருக்கு இருக்கு.
ம் வேலையோட.
ஒய்ஃபுக்கு அவற்றை ஒய்ஃபுக்கும் பிள்ளைகளுக்கும் வந்து நாங்கள் ஒரு கான்ட்ராக்டில் வந்து ஒய்ஃபும் பிள்ளைகளும் போட்டு மியூச்சுவல் போடலாம்.
ம்
இப்போ கணவர் வந்து போடாமலும்
இல்லை, கட்டு காசுல ஏதும் குறைவுகிறது வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
மூன்றாவது பிள்ளையோட வந்து ஃப்ரீ. அப்போ ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து பெரிய காசு வராது.
ஆ
இந்த வயசில் மியூச்சுவல் இருக்கும்.
முச்சுவல் இருக்கும்
அப்போ ஆண்டில் அந்த உங்களோட நீங்கள் பிறந்த ஆண்டில் அப்போ பிள்ளைகள் போடக்குள்ள உங்களுக்கு பாதிக்காது.
பிறந்த ஆண்டில் அடிப்படையில்
இதில் வந்து உங்களோட இல்லாட்டி உங்களோட ஒய்ஃபின்
பாதிக்காதா? இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த மூன்றாவது பிள்ளை என்றும் பொழுது ஒரு விடயத்தை சொன்னீங்க, அதை பற்றி அவருக்கு சொல்லுங்க.
அது வந்து ஓகே. கூடுதலான மியூச்சுவல் வந்து மூன்றாவது பிள்ளைகள் இல்லாட்டி மூன்றாவது பிள்ளைகளுக்கு பிறகு இலவசம் வந்து அடுத்தடுத்த பிள்ளைகளுக்கு வந்து இலவசம்னு சொல்கிறது.
ம் மூன்று பிள்ளைகளுக்கு மேலே வந்து பிள்ளைகளுக்கு இலவசம்.
பிள்ளைகளுக்கு அந்த இலவசமாக.
ஓகே.
அப்போ மூன்றாவது பிள்ளையோ இல்லாட்டி நாலாவது அஞ்சு பிள்ளைகள் இருக்கிற வந்து மிச்ச பிள்ளைகளுக்கு இலவசமாக இருக்கும்.
ம் இலவசமாக அதில் அடங்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயத்தை நான் அவரிடமிருந்தே அந்த கேள்வியை கேட்டு அவரும் பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து ஆயுள் காப்புறுதி முக்கியமாக இருக்குது. அந்த ஆயுள் காப்புறுதியில் ஒரு விடயங்களை குறிப்பிடுங்க.
ஆயுள் காப்புறுதி வந்து ஒரு கொஞ்சம் நீண்ட நேரம் தேவை அதை பற்றி சொல்கிறதுக்கு.
ம். இல்லை, இந்த ஆயுள் காப்புறுதியை வந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் சோட்டா இதண்டி போட்டு அத்தோட வந்து நாங்கள் முக்கியமாக வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொருவருக்கும் இந்த இறப்பு காப்புறுதி தேவை.
ஆனால்
ஏன்னு சொன்னால் ஒருவர் இறந்ததுக்கு பின்னுக்கு அவருக்கு வந்து அந்த இறப்பை செய்ததுக்கு இந்த நாட்டில் குறைஞ்சது 17,000 18,000 யூரோ தேவையாக இருக்குது. அந்த ஒரு பெரிய காசு. அப்போ அந்த டைமில் அவரால் வந்து அந்த காசை கலெக்ட் பண்ண இயலாது. அப்போ அதுக்கு என்ன மாதிரியான அவர் ஏற்பாடு செய்யணும், அந்த என்ன மாதிரி செய்தால் அந்த இறப்பு காப்புறுதி அவர் பெற்றுக்கொள்ளலாம், அதை பற்றி இருக்கும்.
ஓகே, ஆயுள் காப்புறுதி அப்போ நீங்கள் அசியோன்ஸ் வீக்கில் இந்த ஒப்செக்கும் இருக்குது.
அசூரன்ஸ் இதுக்குள்ள தான்.
ஒப்செக் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அது வந்து எல்லாரும் சம்மந்தப்பட்டதான்.
ம். சம்மந்தப்பட்டது.
அப்போ இறப்புன்றது எல்லாருக்கும் வரத்தான் போகுது.
ஆமாம்,
அப்போ அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கான்ட்ரா ஒப்செக் வந்து ஃபேமிலியாகவும் போடலாம், இல்லை தனிப்பட்ட முறையும் போடலாம்.
வரதான் போது. அது சரி. ம். போடலாம். ஓகே.
அதுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நீங்களே தீர்மானித்து, இப்போ உங்களுக்கு 10,000 தேவையோ 6,000 தேவையோ உங்களுக்கு தீர்மானித்து ஃபேமிலியாக போடக்குள்ள வந்து இப்போ கூடுதலாக ஒரு ஒரு பொதுவான வயசு எடுப்போம்.
ம்.
50 60 வயசில் 50 வயசுலன்னு போடும். 50 வயசு ஒரு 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 தாப்பன் 50 வயசில் போடக்குள்ள வந்து தனக்கும் ஒரு தன் ஃபேமிலிக்கு போடக்குள்ள வந்து மாதம் மாதம் கட்டுவார்.
ஆமாம் ஆமாம். மாதம் மாதம் கட்டுறது. ம்.
ஒவ்வொரு நபருக்கும் 6,000 யூரோ கேபிட்டல் இருக்கும்.
ஆ. கேபிட்டல் இறப்பு காப்புறுதி.
சொன்னால் இப்போ ஒரு குடும்பம் என்று சொன்னாக்கள் இப்போ நான் 50 வயசுன்னு சொன்னேன், அதுக்கு மேலே போய்க்குள்ள கொஞ்சம் விலை கூடும்.
வேலை போகும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இன்றைய பொழுதில் வந்து ஒரு நபருக்கான இறப்பு செலவாக வந்து 18,000 யூரோ போகுது இன்றைய சந்தையில். ஒருவேளை எங்களுடைய பொருளாதாரம் வந்து அடுத்த 40 வருஷத்தை கடந்து நான் ஒரு இறப்படையும் பொழுது இந்த பெறுமதி எனக்கு காணாது. இதற்கு நான் என்ன செய்வோம்?
நீங்கள் ஒரு கப்பித்தால தேர்ந்தெடுங்க. நீங்கள் ஒரு 20,000 யூரோ
ஓ, இல்லை, நான் சொல்கிறது வந்து என்னுடைய இன்றைய காலப்பொழுது 18,000 யூரோ எனக்கு தேவைப்படுதுன்னு சொன்னால், நான் இன்னும் 40 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய ஆயுள் முடியுது. ஆயுள் முடியும் பொழுது இந்த 18,000 யூரோ வந்து சின்ன காசு.
சின்ன காசு. ஓகே,
அப்போ இப்படியும் அங்கே வந்து எனக்கு 1,00,000 யூரோக்கு மேலே தேவைப்படலாம், 4 மடங்கு அதிகரிக்கும் என்று சொன்னால் எங்களுடைய பொருளாதாரம் வந்து அப்படி தான் போய்கொண்டிருக்குது. இந்த தொகைக்கு நான் இன்சூரன்ஸ் போடணுமா, இல்லை இப்போ தொகைக்கு இன்சூரன்ஸ் போடணுமா?
அதான் நீங்கள் இது வந்து ரெண்டு கேள்வி. இது வந்து என்ன, நீங்கள் ஒப்செக் வந்து வேறு, லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அது வந்து கேபிட்டல் மாதிரி ஒரு நீங்கள் வந்து சேமிப்பு மாதிரி.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ சேமிப்பு மாதிரி செய்யக்குள்ள வந்து நீங்கள் 1 லட்சமோ 10 லட்சம் 4 லட்சம் 5 லட்சமும் போடலாம்.
சேமிப்பு மாதிரி. ஓ. ம் ம் ம்.
அப்படி போட்டுக்கொண்டே போகலாம். அது நீங்கள் மாத செலுத்துறதெல்லாம் வித்தியாசம் வரப்போகுது.
ஆ சரி சரி. ஓகே.
இப்போ நீங்கள் 200 ரூபா 200 யூரோ நீங்கள் மாதம் கட்டலாம்.
ம்.
உங்களோட வயசுக்கும் உங்களோட சுச்சுவேஷனுக்கும் உங்களோட ஹெல்த்துக்கும் பார்த்து தான் போடுவினோம்.
ஆமாம், கருத்துக்கம் போடல். ம்
அப்போ நீங்கள் அதில் இப்போ கிட்டடியில் வந்து 4 லட்சம் யூரோக்கு ஒரு ஆளுக்கு போட்டு கொடுத்தனால் அவர் வந்து 150 ரூபா கிட்டத்தட்ட செலுத்துகிறார் மாதம்.
ம். மாதம் செலுத்துகிறாரு. ஓகே.
ஆனால் அவர் ஒரு ஒரு யங்கான ஆள், ஒரு 40 வயசும் இல்லை.
ஓமோ. ம்.
அப்போ அவர் வந்து ஒரு வர்த்தக நபர்.
வர்த்தகர்கள் இருக்கக்கூடிய கட்டாயம் வர்த்தகர்கள் கட்டாயம் வந்து இன்சூரன்ஸ் போடணும் சொன்னால் அவருடைய பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறபடியா.
அப்போ பொறுப்பு அரசாங்கம் வந்து வர்த்தகர்களுக்கு அந்த ஹெல்ப் இல்லை. இப்போ நீங்கள் சலகைக்கு இருக்கும், ஆண்டர்பிரனருக்கு வந்து சில சில இதுகள் இல்லை.
ம்.
அப்போ தனிப்பட்ட முறையில் தான் எடுக்க வேண்டி வரும்.
சரி சரி, எடுக்க வேண்டும்.
அது வந்து உங்களோட கோந்தாபிள்கிட்ட கேட்டால் அவர் என்னென்ன இருக்குன்னு சொல்லுவீங்க.
உறவுகளே, நான் இன்னைக்கு ஒரு 10-15 நிமிஷம் என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக இன்றைய எங்களுடைய கம்பெனி நிறுவனரோட வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி நிறுவனரோட சேர்ந்து நான் ஒரு 5 கேள்விகளை கேட்டிருந்தேன். எனக்கு 5 கேள்விகளுக்கும் வந்து சரியான பதில் அளித்திருந்தார். உங்களுக்கும் ஒருவேளை ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். இந்த நிறுவனமானது வந்து கர்துனோர்த்திலையும் அடுத்தது செந்தனிலையும் இருக்குது. இவர்களுக்கு 2 நிறுவனம் இருக்குது. இவர்களுடைய நிறுவனத்தின் தொலைபேசி இலக்கம் மற்றும் அட்ரஸை வந்து என்ன சொல்லுங்க.
01 48 09 48 67. அட்ரஸ் வந்து கார்டினோரில் வந்து 130 rue Faubourg Saint-Denis, 75010 Paris et 39 rue Jean Jaurès, 93 200 Saint-Denis, Basilique, métro numéro 13.
Okay உறவுகளே, உங்களுக்கு ஒருவேளை காப்புறுதி துறையில் ஒரு அனுபவம் வேணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு காப்புறுதியை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு முன் அனுபவம் இல்லாமல் நான் கொண்டு செய்துட்டேன், எனக்கு அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை கேள்வி கேட்க முடியாதுன்ற ஒரு நிலை இருக்குது என்று சொன்னால் நீங்கள் இங்கே வாங்கோ. இது வந்து முற்றிலும் தமிழாக்கள் வேலை செய்கிற காப்புறுதி நிறுவனம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் தற்சமயம் தமிழாக்கள் வேலை செய்யணும். அப்போ உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, மொழிக்கு ஒரு தடையும் இல்லை. எங்கு சென்றாலும் தமிழர்கள் தமிழர்களாக வாழ்கிறார், அது எங்களுக்கு ஒரு பெருமை. ஆகவே நன்றி உங்களுடைய தகவலுக்கு.
நன்றி.
நாங்கள் மீண்டும் சந்திப்போம். ஒருவேளை இதுவரைக்கும் என்னுடைய டொப்பர்ஸ் தமிழ் யூடியூப் சேனலுக்கோ சரி பிற இதுகளுக்கோ நீங்கள் ஒருவேளை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.